அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். உங்களில் ஒருவர் மலம் கழிக்கச் சென்றால் கிபிலாவை முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ அமர வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 144. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது ஒருவர் மலஜலம் கழிக்கச் சென்றால் கிபிலாவை முன்னோக்குவதையும் பின்னோக்குவதையும் தவிர்ந்து கொண்டு வேற்று திசைகளில் அமர வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தடை என்பது பொதுவான தடை அல்ல. திறந்த வெளியில் ஒருவர் மலஜலம் கழிக்கும் பொழுது மட்டுமே இந்த அறிவுரையை பின்பற்ற வேண்டுமே தவிர, நான்கு சுவர்களுக்கு மத்தியில் அல்லது தடுப்புகளுக்கு மத்தியில் ஒருவர் மலஜலம் கழித்தால் அங்கு இந்த நடைமுறையை பேண தேவையில்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலிருந்து அறிந்து கொள்கிறோம். புகாரியில் இடம்பெறக்கூடிய 145, 148, 149 ஆகிய ஹதீசுகள் இந்த கருத்துக்கு ஆதாரமாக அமைந்திருக்கின்றன. அன்பானவர்களே, பலர் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் கிபிலாவை முன்னோக்கவோ பின்னோக்கவோ கூடாது என்ற கருத்தில் ஏற்கனவே கட்டப்பட்ட கழிவறைகளை இடித்து திசை மாற்றம் செய்யக்கூடிய வழக்கமும், ஏற்கனவே கழிவறைகளில் பதிக்கப்பட்ட கழிவறை பீங்கான்களை உடைத்துவிட்டு வேற்று திசைகளில் அமைக்கக்கூடிய நடைமுறையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கட்டளையிடவில்லை. மாறாக இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த வழிகாட்டுதல் என்பது திறந்த வெளியில் மலஜலம் கழிப்பவர் கடைபிடிக்க வேண்டிய அறிவுரை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.